கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த கடைசி நாட்கள் பிசாசு எவனை விழுங்கலாமோ, எவனை கீழே விழத்தள்ளலாமோ, எவன் தலையை குழப்பலாமோ, எவனை நரகத்திலே தள்ளலாமோ என்று சொல்லி அவன் போராடி கொண்டிருக்கிற இந்த நாட்கள் மனுஷனுடைய இருதயங்களை கசப்பினாலும் வெறுமையினாலும் ஏமாற்றத்தினாலும் நிரப்பி அவன் போராடுகிற நாட்கள். இந்த நாட்களிலே இவைகள் மேல் ஜெயம் எடுக்க தேவன் ஒரு நல்ல ஆயுதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் துதியின் ஆயுதம். லேயாளுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது அவள் தன் கணவனால் நேசிக்கப்படாதவள், புறக்கணிக்கப்பட்டவள். அவள் ஒவ்வொரு குழந்தைகளை பெறும்போதும் தன்னுடைய குழந்தைகளுக்கு என் கணவர் என்னை நேசிப்பார், என் கணவன் என்னோடு கூட சேர்ந்திருப்பார் இப்படின்னு சொல்லி அவள் பெயரிட்டாள். ஆனால் எதுவுமே நடக்கலை. ஆனால் அவள் கடைசியாக தன்னுடைய நான்காவது மகனை பெற்றெடுக்கும் போது இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். ஆமேன், அல்லேலூயா. நாமும் கூட எத்தனையோ ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போயிருக்கலாம். ஜெபித்து ஜெபித்து இன்னும் எனக்கு ஒரு பதில் கிடைக்கவில்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். நாமும் லேயாளை போல இப்பொழுது நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுப்போம். அல்லேலூயா, ஆமேன். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். அல்லேலூயா, ஆமேன். நாமும் கூட கர்த்தரை துதிப்பேன், நான் இனி கர்த்தரை இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன், இந்த சூழ்நிலையின் மத்தியில நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்து நாம் கர்த்தரை துதிக்கும் போது நிச்சயமாய் தேவன் நமக்காக வாசலை திறந்து கொடுப்பார். நம்ம இருதயத்தில் ஒரு பெரிய சந்தோஷத்தை தேவன் நமக்கு கொடுப்பார். தேவ தூதர்களை நமக்காக அனுப்புவார். புதிய புதிய வாசலை திறப்பார், ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சத்துருடைய பகைஞனையும் பழிகாரனையும் தேவன் அடக்கி போட தேவன் நம்முடைய துதியை பலனாக மாற்றி வல்லமையின் ஆயுதமாக மாற்றி சத்துரு மேல் ஜெயமெடுக்க நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மிகவும் ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதுதான் என்னுடைய கடைசி நிலைமைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட போராட்டமான ஒரு சூழ்நிலையில் நான் கர்த்தரை ஆராதித்து கொண்டிருந்த போது இயேசு கிறிஸ்து அங்கே இறங்கி வந்தார். அல்லேலூயா, ஆமென். அவருடைய தூதரோடு கூட அவர் இறங்கி வந்தார். அவருடைய தெய்வீக பிரசன்னத்தால் என்னை நிரப்பினார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், அதுக்கு பிறகு கஷ்டமே இல்லை, துன்பமே இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் பயங்கரமான சோதனைகள், வேதனைகள், பாடுகள் வந்தது. ஆனாலும் கர்த்தரை துதிக்க துதிக்க தேவன் புதிய பாடல்களை கொடுத்து என்னை பலப்படுத்தி சத்துருடைய வல்லமைகளை மேற்கொள்ளும் கிருபையை தேவன் எனக்கு கொடுத்தார். நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய ஜெபம் பரலோகத்தை நோக்கி தேவனிடத்திலே போகிறது. ஆனால் நாம் துதிக்கும்போது தேவன் நம் மத்தியிலே இறங்கி வருகிறார். அல்லேலூயா. அவருடைய பிரசன்னத்தால் நம்மை நிரப்புகிறார். ஆகவே நாம் தேவனை துதிப்போம். நாம் அநேக பிள்ளைகள் சொல்லுவாங்க, நாம் நாங்கள் எங்களால் ஜெபிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் ஜெபிக்க வேண்டாம், நீங்கள் ஆண்டவரை துதிங்க. துதிக்கும்போது தேவன் உங்கள் மேலே ஒரு பெரிய ஜெப ஆவியை ஊற்றுவார். அதன் பிறகு நீங்கள் ஜெபிங்க அப்படின்னு சொல்லி நாம் துதிக்கும்போது நம்முடைய எல்லைகளுக்குள்ள அந்த தேவ மகிமை வந்து நிரப்பும். அதன் பிறகு நாம் ஜெபிக்கும்போது அந்த ஜெபம் அக்னியாக இருக்கும். அது தேவ சமூகத்திலே போய் நமக்கு அருமையான ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிற ஜெபமாக இருக்கும். அல்லேலூயா. பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. யார் யாரெல்லாம் ஆண்டவர் இன்னும் என்னுடைய ஜெபத்துக்கு ஒரு பதில் வரவில்லையே, அல்லது ஜெபித்து ஜெபித்து நான் சோர்ந்து போனேன், இனி என்னால் ஜெபிக்கவே முடியாது என்று சொல்லி ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் தேவன் இந்த நாளில் தட்டி எழுப்புவீராக. இப்பொழுது என் தேவனை துதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே அவருடைய நாவினாலே உம்மை துதித்து ஆண்டவரே சத்துருடைய வல்லமைகளை கட்டி போட, பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளை பலப்படுத்துவீராக, துதியினால் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.